இன்னைக்கு தான் நீ புதுசாக கண்டுபிடிச்சிட்ட. ஏ, வாடி கொண்டடி கொட்டச்சி.
அங்கே இதில் பொருள்.
கொட்டடி, அதெல்லாம் நான் கட் பண்ணிடுவேன்.
என் பேரு தெரியுது.
இதை தட்டில் போடாங்க அம்மா எனக்கு.
ஏய், இலையில சாப்பிடு.
அப்புறம் நீ தானே இலை எடுத்து வச்ச, தட்டில் போடுங்கிறப்ப.
இலை வச்சுட்டேன்ல, இலையில சாப்பிடு. இலை இருக்குல்ல. குட்டி தட்டுலையா சாப்பிட்ற? இதுல சாப்பிட்றியா?
என்னத்தையும் கருவேப்பிலை கருவேப்பிலை.
ஒன்றும் இல்லை, நீ வடகம் தான். சி, வெங்காயம் வெங்காயம் வடகம்.
செம்ம டேஸ்ட் அண்ணே அந்த வவ்வால் மீன்.
வச்சு சாப்பிட்டு வந்தாச்சு காலைல.
சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
தலைலாம் எடுத்துப்பீங்களே நீங்களே வீட்டில்?
தலையா? தலைலாம் நான் கீழே போட்டுருவேன். ஏன்?
பாத்தியாடி?
அதெல்லாம் டேஸ்ட்டு.
தலைலாம் நாங்கள் எப்பவுமே சாப்பிட மாட்டோம். நீ திம்பியா நீ தலை?
ஐயோ, குழம்பு.
டே, தெரியுதா நான் சாப்பிட்றது?
ஊற்றணும்.
தெரிஞ்ச போது டீசெண்டாக சாப்பிடுவோம். அதுதான் டப்பு டப்புன்னு அள்ளி போடாம.
மீன் உட்காந்து சாப்பிட ஒரு மணி ஆகல.
நான் சாப்பிட்றேன், நீ எங்க வீட்டுல.
சாப்பிடலையா?
எனக்கே தலையை தான் வலிக்குது.
அதுதான் சொல்றேன், எல்லாரும் உட்காந்து சாப்பிடணும்.
கட்டுச்சி சி, பேர் என்னடி சொன்ன?
லட்சுமி.
லட்சுமி, நீ அப்படியே அங்க போயிட்டாண்டி எட்டைக்க.
சுத்தி காட்ட போறியா? என்னை காட்டாத.
காட்டு, அந்த மாதிரி உள்ளவங்கலாம் காட்டணும்.
கைவா வா புருஷனே. ஏக்கா, இதை எடுக்கா முதல்ல அப்படிமா.
அப்புறம் ஏன் உனக்கு இப்படியே?
எது?
வாங்கனே எடுத்து தான் சொல்றான்.
என்ன எது?
வீடியோ.
சொல்லனாலும் பரவாயில்ல, தெரியாது. எங்கள் ஊரை ஃபுல்லாக ஒன்று நான் சொல்லி வச்சுக்கிறேன்.
வச்சிருக்கிறியா?
ஆ.
அண்ணி நல்லா இருக்கா நீ?
ஆனால் இதோட சூடாமணி டேஸ்ட்டாக இருந்தது.
அது வவா மீன்.
ஆ, நான் வவா மீன், இது கெண்டை மீன் இல்லையா?
பேசுங்க.
காலைல இட்லி சாப்பிட்ட பாரு.
ஆ.
அதான் போனதுலேருந்து அடுத்து நான் ஒண்டி நிறையா அங்கே போய் அந்த 3 கிலோ மீன் எடுத்துட்டு போனேன் பாரு. அதை வந்து ஆறுமுகம் வந்து கேட்டார். அவங்க கிட்ட கொடுத்துட்டு இன்னொரு பார்சல் எடுத்து போனேன். அவங்க கிட்ட போய் கொடுத்துட்டு அப்புறம் நான் அலையிறேன்ல நீ, அதுக்கப்புறம் வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு, அடுப்பு எங்கே மழை பெஞ்சு அடுப்பே எரியவே இல்லை. மழை பெஞ்சு அதான் அடுப்பு மூடி தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் நைட்டில் 3 நாளாக மழை பெஞ்சது இல்லை.
மழை பெய்யலையே.
நேற்று நைட்டு மட்டும் தான் மழை பெய்யல.
ம். மாசம் காலையிலேருந்து ஓட்டு வருது.
போட்டு
ஹீட் ஆகிடும்.
அப்புறம் நம்ம கழுவுறது இல்லை.
சத்தானி சூடாச்சுன்னா கழுவ ஆரம்பிக்கும், எடுத்து எடுத்து கழுவ ஆரம்பிக்கும் போது போட்டுக்கிட்டு
ஃபேன் போட்டு விட்டா
ஆஹா போடாத.
பீஸ் பறக்கும்ல.
வீடியோ போடும் போது பேசுங்களா, அப்புறம் பேசுறீங்களா?
எல்லாம் பாட்டா போட்டோம்.
இல்லை இல்லை, லாங் வீடியோ தான்.
ஓ நான் பார்த்துட்டேன்.
Long video. அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் குழம்பு, கெண்டை மீன் குழம்பு, கெண்டை மீன் வறுவல். வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடுங்க சொன்னாங்க.
மஞ்சள் சாயிட்டு தான் இந்த குளிக்கு எட்ட கிடக்குது.
அழகாதான் நீ எப்பயுமே
நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கு.
பளிச்சுன்னு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தா.
பளிச்சுன்னு, அது எப்பயுமே அழகாக தான் இருக்கு எதுலையா இருந்தாலும்.
கலையாசிக்கிட்டு கொஞ்சம் உடம்பு வந்துருச்சு.
நீங்கள் தான் வந்து வீடியோ போடுறீங்கள
நாங்கள் இப்போ வீடியோ போடுறதுக்காக உடம்பு ஏற்றிட்டு வரோம்.
மேக்கப்லாம்.
ம்.
ஆ?
வீடியோ போட தான் உடம்பு ஏற்றி வரமா? எங்கள் உடம்பு அப்படி இருக்குது.
ஆனால் நீ கச்சாச்சி அனுடி நீனு
ம். வேற யாரும் சூரியக்காரி.
நான் அப்படி சொல்லலை, நல்லா பளிச்சுன்னு நீ தான் தெரியுற. நான் பார்த்தேன் இப்போ கேமரா.
மஞ்சள் புடவை பளிச்சுன்னு தான் தெரியும்.
ஆ
ம்.
அக்கா கட்டிட்டு போச்சு மஞ்சள் கலர் புடவை.
குழம்பா வேணா குழம்பா தட்டா குழம்பு
ஏக்கா சூப்பராக இருக்குதுக்கா, அதை பார்த்தோம் செல்லில்.
நீ அந்த மஞ்சள் கூட சூப்பராக இருந்துச்சு. இதே பாரு உமாக்கா சூளத்தை ஒன்று கையில் கொடுத்தா சாமி தான் இது அப்படின்னு சொல்லுது. அது மாதிரி தெரியுது.
அப்படியாக்கா?
நிஜமா நானே சாமி வந்து ஆடுறேன்னு
ம்.
நல்லா இருந்துச்சு.
ஊற்று பார்த்துட்டு கிளம்பா.
ஆ
எப்படா?
சாமி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்க பாரு, வீடியோ
ஏன் முருகன் கோயிலுக்கு போனியா?
ம்
போட்டிருக்கா.
முருகன் கோயிலுக்கு போச்சு பாரு, போட்டிருக்கியா?
ம். முருங்கல் பந்த போட்டிருக்கேன்.
ஆ.
அவர் எங்க சாமி வந்து அண்ணன் மாதிரி பார்த்தாரு.
ஆள்ல நீ எல்லோ கலர்
ஆடல, அது
ம்
சாரி நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
மாதிரி இருக்கு.
நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
உங்களுள்ள சாமி வந்து ஆடுவாங்களா மாலை போட்டா?
ம். நானே ஆடுவேன்.
ம்.
எனக்கே சாமி,
ம்.
வருமானி
எனக்கு சாமி ஐயோ என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாதா நீ? எனக்கு தலைவலி, அதே நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சாலும் எனக்கு தலைவலி மாறிட்டு ஜுரம் வந்துடும்.
அந்த இந்த பாட்டுக்கு
ஒரு டைம் வரும் அண்ணி, அதோட சரியா போடும். சும்மா எந்த எந்தமா அவ ஆடுறா அந்த மாதிரிலாம் எனக்குலாம் வராது. ஒரே டைம் தான் வரும். அது வந்து ஆக்ரோஷமாக வந்து அடங்கிச்சுன்னா அதோட சரி, அவ்வளோதான். அப்படிலாம் வராது.
எல்லாத்துக்கும் சும்மா வருமே சாமி.
சில பேர்த்துக்கு சும்மாவே ஆடுறாங்க. ஆமாங்க, ஒரே டைம்
இது நிறையா முள் இருக்குல்லதா?
பம்பு அடிச்சா வரும்.
அது கெண்டை மீன்.
கெண்டை மீன், வவா மீன்.
ஒரு டைம் வந்துச்சுன்னா நீ மறுபடிலாம் ஓயாத
அந்த மீன் முள்ளு, அது முள்ளு இருக்காது.
நேற்று நீ என்ன மீன் வாங்கின?
பம்படிச்சாலும் வராது.
அதான் மீன்.
அதில் முள்ளே இல்லை, சூப்பராக
அதுல முள் இருக்காது, ஒரே முள் தான் இருக்கும்.
இதில் முள்ளு தான் இருக்கும்.
அது
சூப்பராக இருந்துச்சு அது.
உனக்கு அண்ணி, உனக்கு சாமி வருமா?
சுத்து போட்டாலும் வராது.
ம். பம்பை எங்கே அடித்தாலும் காதில் கேட்டா.
ஆனா பக்தியெல்லாம் இருப்பான் சாமிக்கெல்லாம்.
ம். எங்கள் ஊர் கோயிலில் கூழ் ஊற்றுனாங்க பாரு, சிவனேன்னு தான் நின்றுட்டு இருந்தேன் சாமி கும்பிட்டுட்டு.
இந்த உடம்புலாம் சிலுக்கும், அந்த ஒரு மாதிரிலாம் செய்யும். ஆனா சாமி வந்துலாம் ஆடினதில்ல.
அது எவ்வளோ வையா
ரசம் வச்சு எடுத்துருந்தேன்.
கொஞ்சம் வைதா. ஐயோ அம்மா சத்தம் போட்டுது டேய்.
இருக்கா? எடுத்தாந்துருக்கியா? பாரு, வீட்டில் எடுத்துட்டு வந்திருக்கு.
பரவாயில்ல ஓடு உள்ள தரம் தான்.
நைட்டு வச்சு ரசம்.
மறந்தே வச்சுட்டு வந்துட்டியா?
இல்லை நீ நேற்று வச்ச ரசம், நைட்டு வச்ச ரசம்.
உன்னை யார் உன் ரசம் வைக்க வேண்டியதானே?
அதுக்கு என்ன
எப்படி கரெக்டாக சொன்ன நைட்டு வச்சதுன்னு?
நீ நான் எனக்கு சொல்லு நைட்டு.
ஏன் ரசம் கொஞ்சம் எடுத்தாருக்கா?
அது வச்சிருந்தா என்ன ரசம் எட்டு வரதான்
நான் எடுத்துட்டு வான்னு தானே நான் சொன்னேன்.
ரசம் கொஞ்சம் எடுத்தாருக்கா?
ரசம் எடுத்துட்டு வா, ரசம் எடுத்துட்டு வான்னு போகும்போது நீ காலையிலே வாங்க.
வாங்கியிருக்கோம்.
ம்.
இவ்வளோக்கு என்ன பண்ணிட்டு தூக்கிட்டு போகிறான். ஆமாம் போயேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படிலாம் இல்லடி, நான் அதெல்லாம் மறந்துட்டேன். நான் வரது
நாங்கள் தான் ரசம் சாப்பிடுவோம் தெரியுமில்ல.
காலை வலிக்குது, நான் கால் நட்டு போகிறேன் போ.
நீ தனியா
உன்னா நட்டாடா. ஐயோ அம்மா கால் வலிக்குது.
ரீசெண்டாக நீட்டுக்கே வடக்காம திரும்பி
இப்படி நீட்டிக்கிட்டியா? ஆ இப்படி தான் இடுவான்.
என்ன கேமரா இருக்கு.
உங்கள் கேமரா கேமரா வந்தா போது அவ்வளோதான்.
இல்லை, நீ நீட்டிக்க, நானே நீட்டேன்.
கால் வலிக்குதா அம்மா நான் உட்காந்துருக்கேன் அடி அம்மாடி. ஆ அப்போ அப்பாடி காலை நீட்டிக்கிட்டே சாப்பிடுவோம், தப்பில்லை.
எங்க நீ போற? பண்ண போறதா தெரியல, எருமை பாடு படிக்கல. என்ன வேணும்?
சோறு கொஞ்சம் ஊற்று, கொஞ்சமா கொஞ்சம்.
எப்படி ஓடுது, எப்படி ஓடுது?
அம்மா சோறுலாம் வேணாம், சாப்பிடலாம் முடியாது.
சாப்பிடு,
கொஞ்சமா போடு.
அதை எடு, குழம்பு எடு.
எரியுது எரியுது.
சூடாக இருக்கு குழம்பு, சோறு வரலாம்.
சுடமணி அக்கா மூஞ்சி தான் தெரியல. அது எடுத்தால் தான் தெரியும்.
வேணாம்.
யாரு சொல்றீங்க?
வேணாம் வேணாம்.
அது மறைச்சிக்கிச்சு.
நான் மறைச்சிக்கிட்டேனா?
ஆ.
ம்.
வேணாம், உட்கார நீ. இப்பதான் நல்லா மாத்திக்கிற.
ஆ, அது அதில் தெரியும். இப்போ இதில் பார்க்க முடியல அது மூஞ்சி.
ம். தெரியுதா?
ம்ஹும். அது எடுத்தால் தான் தெரியும் அது.
எதை எடுத்தா? குடத்தையா?
செல்ல.
எல்லை எல்லையே எடுத்தாதான் தெரியுமா? என்ன என்ன அர்த்தம் தெரியலையா?
இது மறைச்சிக்கிச்சு.
ஓ, அண்ணி அந்த கிளிப் போட்டிருக்கல்ல, அது மறைச்சிக்கிச்சிங்கிறா.
இப்போதான் தெரியும்.
போட்டு பீட்டி அடிக்கிறாப்பா போட்டு.
எதுக்கு ஃபோன் பண்ணாவா ராதா?
இன்னும் இழுத்து விடு.
நல்லா தான் இருக்கு.
இந்த துணி.
ஐயோ, சிரிக்கிறா.
தெரிஞ்சுதா?
போட்டு நீ சாப்பிடு. என்னடி வேணும்?
இந்த கேமரா நான் தெரிய போகிறேன்.
வா.
இந்த ஒரு துணியை எடுத்து விடு. இந்த இப்படி ஒதுங்கி போயிடலாம். கொஞ்சம் பெருசாக தெரியுற மாதிரி இருக்கும்.
இல்லையா?
ஆ ஆ.
இப்ப தெரியுதாங்க? அது மாதிரி மறைக்க மறைச்ச மாதிரி தெரியும்.
ஊத்திக்க.
ரொம்ப இரு.
அண்ணி, இந்த மீன்ல நொய் முள்ளு நிறையா இருக்கு அண்ணி.
கெண்டையில் அப்படிதான் இருக்கும்.
இங்க பாரு. ஆ.
இப்படி போகுது.
நீ பகவான் மீன் செஞ்சு எடுத்து
வவா மீன் எடுத்துட்டே போகலையே. அந்த வவா மீன் நேற்றெல்லாம் ஆயிடுச்சு. வவா மீன் கெண்டை மீன் தானே இருக்கு.
அதான் இல்லையா இருக்குது.
வவா மீன் இல்லை.
நீ என்ன மீன் வாங்கினா?
அதான் மீன்.
நேற்று இருந்தது, அன்னைக்கெல்லாம் ஆயிடுச்சு.
நான் ஒண்டி குனியிறது. அதுக்கப்புறம் வராது.
ம்.
போடாத வீடியோ.
நீ இப்போ வேணா போகலாம். இப்போ 1000 வீடியோ எடுக்கும் போது, சாமான் கழுவும் போதும், அது பண்ணும்போது, இது பண்ணும் போதும். அப்போ என்ன தள்ளி போறீங்க பார்க்கலாம்.
போட போட சொன்னியா?
போட்டுக்கிறோம். போதும்.
இன்னும் கொஞ்சம்.
எனக்கு வேணாம். வெறும் குழம்பு மட்டும் ஊற்று. போதும் போதும் போதும்.
எத்தனை கிலோ மீன் பிடிச்சி வச்சுருப்பீங்க இன்னைக்கு நேற்று?
நேற்றுலாம் கம்மி தான், நீ 50 கிலோ இருக்கும்.
நேத்தியா?
50 கிலோ, 50 கிலோ இன்னைக்கு.